அத்தியாயம் எண்பத்தாறு. மீனாட்சியின் கைபேசிக்கு குறுந்தகவல் வந்ததற்கான அறிவிப்பு ஒலி கேட்டது. தங்கத்தை பற்றி வீட்டில் பேசி இருக்கேன் என்று அழகன்தான் அனுப்பியிருந்தான். அதற்கு முன்னரான இருவரது தகவல் பரிமாற்றமும் கண்ணில் பட்டு புன்னகையை வரவைத்தது. அவன் அவளை அழைத்த பொழுதே உணர்ந்து கொண்டாள் கைபேசி வழியாய் கேட்ட மெலிதான இரைச்சலால் ஏதோ சரியில்லை என. அடுத்த நொடியே புலனத்தின் வாயிலாய் கேட்டுவிட்டாள், ஃபோனில் எதுவும் ப்ராப்ளமா? இல்லை, ஸ்பீக்கரில் போட்டு இருக்கேன். பகல் நேரம், பண்ணையில் பால் விநியோக பணி நடைபெறும். அவன் தனியாய் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதையும் கடந்து கைபேசியை ஒலிபெருக்கியில் வைத்து இருக்கிறான் என்றால் தங்களின் உரையாடலை மறுபுறம் எவரோ கேட்க வேண்டும் என்பதற்காகவே இந்த செயல் என உணர்ந்து கொண்டாள். அத்தோடு அவன் முன்னரே எச்சரிக்கை செய்யாததால் இருவரின் இயல்பான பேச்சும் உறவுமே அவ்விடத்தில் காட்சிக்கு தேவைப்படுகிறது என்றும் புரிந்தது. மீனாட்சி அதன் பின்னர் எந்த வினாவும் எழுப்பவில்லை. அழகனே முதலில் பேசி உரையாடலை துவக்கிட அதன் லயத்தை அப்படியே பற்றி கொண்டாள். அத்தோடு அவன் வந்து பேருந்தில் ஏற்றி விட்டதையும் வேண்டுமென்றே உரைத்தாள். பண்ணைக்கு அழைத்து சென்றிருக்கிறான். தனி அறையில் அவளோடு சிறிது நேரம் உரையாடலோடு உறவாடவும் செய்து இருக்கிறான். அறைக்கு உள்ளே நடந்தது தெரியாவிடினும் இருவரும் இணைந்து குலதெய்வத்தின் கோவிலிற்கு சென்றதும் இருசக்கர வாகனத்தில் குறைவான இடைவெளியோடு பயணித்ததும் காற்று வாக்கில் எப்படியும் ஊராரோடு குடும்பத்தினரின் செவியையும் அடைந்து இருக்கும். தங்களின் மீதான மற்றவரின் பார்வையை மதிப்பும் மரியாதையுமாய் வைத்திருப்பதில் அவளிற்கும் பங்குண்டு அல்லவா? கோவிலின் முன்பு தனக்காக தமக்கைகளிடம் பேசியவன் தற்போது அவனிற்காக பேச வேண்டியது பாவையின் முறை. தங்கள் இருவருக்கும் இடையேயான பிடித்தத்தில் இன்பம் மட்டுமல்ல அறமும் உண்டு என பள்ளியை பற்றிய பேச்சினில் தெரிவித்து அவன் தனது குடும்பத்தாரிடம் வந்து பேசியது போல் ஆடவனின் குடும்பத்தாரிடம் தனக்கும் அக்கறை இருக்கிறது என்று இறுதியான சொற்களிலும் வெளிப்படுத்தினாள். இல்லறம் என்பது நல்லறமாய் சிறக்க வேண்டுமாயின் அங்கு கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மட்டுமல்ல, சுற்றத்தையை பற்றியும் சூழலை பற்றியுமான புரிதல் இருக்க வேண்டும். அப்புரிதல்தான் வாழ்வின் படிநிலைகளிற்கு வழிகாட்டி குறை இருப்பினும் அது பாதிப்பை ஏற்படுத்தாதவாறு நிறைவோடு அழைத்துச் செல்லும். அவளே தனது தமக்கையரை பற்றி பேசும் அத்தருணத்தை வருங்கால துணைவியை தனியே எதிர்கொள்ள விடாது துணைவனாய் தானும் அதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்டான் அழகன். அது கைபேசி வழியாகினும் சரி, என் நிலையிலும் மீனாட்சியை விட்டு விலகி நிற்க அவன் தயாரில்லை. அனுப்பியிருந்த செய்திக்கு பிரச்சனை எதுவும் இல்லைல என அவளிடமிருந்து புலனத்தில் வினா வந்தது. ஃப்ரீயா கால் பண்ணவா? நான் பண்றேன் என்றவள் அடுத்த நொடியே அழைத்து விட்டாள். தொடர்பை இணைத்ததும் கோபமா என் மேல என்றான். எதுக்கு? ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டு பேசினதுக்கு. என் பேச்சில் கோபம் தெரிஞ்சுதா? தெரியல, இருந்தாலும் மற்றவங்க கேட்குறாங்கன்னு தெரிஞ்ச பின்னாடி நீ கோபத்தை வெளிக்காட்டாமல் இருந்திருக்கலாம் இல்லை, அதான் கேட்டேன். நியாயமா நான் முதல்லையே உன்கிட்ட சொல்லி இருக்கணும். ஆனால் எச்சரிக்கை செஞ்சுட்டா உன்னால் நார்மலாக பேச முடியாதே. சரிதான், பட் நான் தான் கண்டுபிடிச்சிட்டேனே.
நீ எவ்வளவு ஷார்ப்புங்கிறதை அப்பப்போ மறந்துடுறேன். ஆண்களோட மறதி யூனிவர்சல் ப்ராப்ளம். அதே தான் பெண்களோட நினைவாற்றலுக்கும். ரெண்டுக்கும் எப்பவும் ஏழாம் பொருத்தமாக தான் இருக்கும். அவன் சிரிக்க, ஆனா அதை பொருந்த வைக்கிறது தான் சக்சஸ்ஃபுல்லான லைஃப். புரியுது மிஸ்ஸஸ் அறிவழகன். அது சரி, என்னை வச்சு யாருக்கு ஷோ காட்டுனீங்க? அக்காங்களுக்கும் மாமா ரெண்டு பேருக்கும். சட்டுன்னு தயாளனை பற்றி பேச முடியாது இல்லையா? நான் பேசுகிறதை அவங்களை கேட்க வைக்க வேண்டியது அவசியம். யாராவது ஒருத்தர் கோபப்பட்டு சட்டுன்னு பாதியில் எழுந்து போயிட்டா மற்றவங்க கிட்டையும் அது எதிரொலிக்கும். ரெண்டாவது தடவை எல்லாரையும் இந்த மாதிரி அழைச்சி வச்சு பேசுறதுங்கிறது நடக்காத காரியம். அப்படியே நடந்தாலும் அதோட சக்ஸஸ் பர்சன்டேஜ் குறைவு தான். பேசுறதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் எனக்கு. அதை அவங்களை முழுசாக கேட்க வச்சுட்டா போதும், அப்புறம் மெல்ல மனசை மாற்றிடலாம். அதான் அவங்களோட கவனத்தை நம்ம பக்கமாக திருப்பி மனசை கொஞ்சம் உணர்வு மாற்றம் செஞ்சு அப்புறம் ஆரம்பித்தேன். நான் காலையில் தேவி அண்ணி வீட்டுக்கு வந்தது நிச்சயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எப்படியும் அதை பற்றின பேச்சு வரும். ஸ்கூல் விஷயமாக தான் பேசணும்னு வாய் வார்த்தையாக சொன்னா யார் நம்புவா? அதனால உன்னோட பிரசன்ஸும் தேவைப்பட்டுச்சு. மறுபுறம் சின்னதாய் சிரித்தவள், நல்ல பிளானிங், ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டயே மைண்ட் கேம் ஆடி இருக்கீங்க. வேற வழி, தங்கத்தோட வாழ்க்கை மட்டுமில்லை, என் அண்ணனோட சந்தோஷமும் இதில் தான் அடங்கி இருக்கு. ஸோ எனக்கு சக்ஸஸ் ரேட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக வேணும் மீனாட்சி. அதுக்கு ஒரு தடவை தான் வாய்ப்புன்னு வரும்போது பிளானிங் அவசியமாகுது. அதோட உன்னோட சிந்தனைகள் எப்படியானது, என்னெல்லாம் யோசிப்ப, அதுக்காக என்னென்ன செய்வேன்னு என்னோட ஃபேமிலிக்கும் தெரியணும்ல. ஓகே தான், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நான் பேசலேனா ரிஸ்க் இல்லையா? அது உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகி இருக்கும். அதுக்கு வாய்ப்பே இல்லை. எனக்கு மீனாட்சியை நல்லா தெரியும். பேச ஆரம்பிக்கிற அரை நிமிஷத்துலேயே உன்னோட சிந்தனை இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி ஸ்கூல், ஃபேமிலி, ரிலேஷன்ஸ், ஊருன்னு மற்றது பக்கம் போக ஆரம்பிச்சிடும். ரொமான்ஸ் மூடுக்கு நான் தான் இழுத்துட்டு வரணும். முதல் ஸ்டெப் என்னோடதாக தான் இருக்கும். அடுத்ததை தான் நீ டேக் ஓவர் செஞ்சிடுவ. ஒருத்தர்கிட்ட பழகும் போதே இன் அண்ட் அவுட் ஸ்கேன் பண்ணிடுவீங்களோ? உன் அளவுக்கு இல்லை. நானா? இல்லைன்னு சொல்றியா? நானாவது பழக ஆரம்பித்த பின்னாடி தான் இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கேன். ஆனால் நீ என்கிட்ட பேசி பழகாமலேயே நான் எதுக்காக பார்க்க வர்றேன், ஏன் உன்னை பேச விடாமலேயே நாளை தள்ளி போடுறேன்னு எல்லாத்தையும் முன்னாடியே கெஸ் பண்ணிட்டு தானே? உண்மைதான். என்ன உங்கள் மைண்ட் கேமுக்கு நீங்கள் செலக்ட் பண்ண ஆள் தான் தப்பு. நான் செலக்ட் பண்ணது லைஃபுக்காக. And I'm sure you are hundred percent right for me. ஆனால் அந்த கணக்கு இன்னும் நமக்குள்ளே தீர்க்காமலேயே இருக்கே. எப்போ சால்வ் பண்ணலாம்னு இருக்க? மேரேஜ்க்கு அப்புறம்? I'm waiting. அவள் சிரித்திட, செல்வி இந்தா டீ என்று மகளிர்க்கான தேநீரோடு வந்தார் பாப்பாத்தி. வாங்கி கொண்டவள், தேங்க்ஸ்மா. யார்கிட்ட இவ்வளவு நேரமாக பேசிக்கிட்டு இருக்க?
உங்கள் மருமகன் கிட்ட தான் ஊருக்கு போயிட்டீங்களா என்ன ஏதுன்னு விசாரிச்சாரு, அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, டீயை குடிச்சிட்டு பேசு, ஆறிட போகுது என்று விட்டு நகர, நான் தான் இப்படியா சொல்லுவ, எதுவும் நினைக்க போறாங்க மீனாட்சி. உங்கள் லெவலுக்கு நான் ஸ்பீக்கர் போட்டு பேசலையே. வீட்டுக்கு வந்து என்னோட அப்பா கிட்டேயே பர்மிஷன் வாங்கி அழைச்சிட்டு போய் ஊரை சுற்றி காட்டியிருக்கீங்க. இதுக்கு மேலே நம்மளை பற்றி நினைக்க என்ன இருக்கு? அப்புறம் நான் நேற்று கோவில்லையே உங்களை மட்டும்தான் கல்யாணம் செஞ்சுப்பேன்னு சொல்லிட்டேன். அடடா, இது எனக்கு தெரியாம போச்சே. உங்ககிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் வாங்கி தந்த சாரியை அம்மா அப்பா ரெண்டு பேருமே பார்த்துட்டாங்க. நல்லா இருக்குன்னு சொல்ல சொன்னாங்க. க்ரீன் கலர் சாரி சாமி கட்டி இருந்ததுதான்னு அம்மா பார்த்ததுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்சதுல ரொம்ப சந்தோஷம். உனக்கு? எனக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு சொல்லவே இல்லையே. நமக்கு பிடிச்ச ஒருத்தர் என்ன செஞ்சாலும் அதுவும் பிடிக்கத்தான் செய்யும். அங்கே செகண்ட் தாட்கோ ஒப்பீனியனுக்கோ இடமில்லை. I love it. I too love your answer. சரி மீனாட்சி, கொஞ்சம் வேலை இருக்குது, அப்புறம் கால் பண்ணுறேன். ஓகே, டேக் கேர் என அவள் பேச்சை முடித்திட அழகம்மா பிரியாவுடன் பண்ணைக்கு சென்றிருப்பதை அறிந்து அங்கு விரைந்தான். மல்லியின் மகள் சுத்தம் செய்யும் பணியாளர்களை இழுத்து அமர வைத்து பகடை விளையாடி கொண்டிருந்தாள். இவர்களின் மீது ஒரு கண்ணை வைத்தபடி அன்றைய தினத்தின் காலை நேர பால் கணக்குகளை சரிபார்த்து கொண்டிருந்தார் அழகம்மா. தங்கம், என்ன செய்கிற என்றபடி வந்தான் ஆடவன். அனிச்சையாய் அன்னையின் புறம் அவனது கண்கள் செல்ல பார்வையாலேயே வினவினார் மூத்தவர். அவருக்கு புன்னகையால் பதில் தந்தவன் இளையவளின் பக்கம் திரும்பிட, ஏன் மாமா பார்த்தா தெரியல, தாயம் விளையாடுறேன் என்றாள் பிரியா. நீ விளையாடுறதுக்கு பண்ணையில் வேலை பார்க்குறவங்க தான் கிடைச்சாங்களா? பின்ன வேற என்ன செய்யறது? நீ தான் எல்லார்கிட்டையும் ஏதோ பேசணும்னு வீட்டில் பிடிச்சு வச்சிட்டியே. பெரிய ரகசியம் மாதிரி அம்மாச்சி என்னை இங்கே இழுத்துட்டு வந்துட்டாங்க. அதுக்குன்னு இப்படியா? இவங்க எல்லாம் உன் கூட விளையாடிக்கிட்டு இருந்தா பண்ணையில் வேலையை யார் பார்க்கறது? அப்போ அவங்க போய் வேலை பார்க்கட்டும், நீ வந்து விளையாடு என் கூட. வர வர சேட்டை அதிகமாயிடுச்சு உனக்கு என்றவன் பணியாளர்களிற்கு பார்வையால் செய்தி பரிமாற அனைவரும் வேலையை கவனிப்பதற்காக எழுந்து சென்றனர். சின்னதாய் சிரித்து உட்காரு மாமா என்ற பிரியா தாயக்கட்டைகளை மாமனின் கையில் கொடுத்து, சரி உன்னோட அக்காங்க மாமா கிட்ட எல்லாம் ரகசியம் பேசினியே, என்கிட்ட எதுவும் சொல்லல? நீ இன்னும் அந்த அளவுக்கு வளரலையே தங்கம். அந்த தயாளன் எனக்கு மாமான்னு தெரியும், அவரைத்தான் கொடியக்காக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க போறியா? பாருடா, குட்டி தங்கத்துக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சு இருக்கு. எனக்கு முன்னாடியே டவுட் இருந்துச்சு மாமா. வியப்பாய் நோக்கியவன், இது எப்ப இருந்து? கோயில்ல அக்கா அந்த மாமா கிட்ட பேசிச்சு, நான் பார்த்தேன். எப்படியும் உனக்கு தெரியாம இருக்காதுல்ல. நாங்க என்ன செஞ்சாலும் எங்க போனாலும் வந்தாலும் நீ எப்படியாவது தெரிஞ்சுக்கிற. எல்லாம் உங்க சேஃப்டிக்கு தான். இளையவள் சிரிக்க, தயாளன் கிட்ட நீ பேசினியா தங்கம்? ம், கோயில்ல அம்மா நீன்னு நினச்சி அவங்க கிட்ட போய் பேசிடுச்சு, நானும் அப்போ பேசினேன்.
அவன் ஓகேவா உனக்கு? ஒன்றுக்கு ரெண்டு மாமா இருந்தா சந்தோஷம்தான், எல்லாம் டபுள் டபுளாக கிடைக்கும்ல. அவன் சிரிக்க, என்ன சிவா மாமாவும் இங்கே ஊர்லேயே இருந்திருக்கலாம், மூணா கிடைச்சிருக்கும். நல்ல தெளிவுதான், நம்ம வீட்டிலேயே கரெக்டாக யோசிக்கிறது நீ ஒருத்தி தான் தங்கம். கிண்டல் பண்ணாத மாமா, ஒழுங்கா என் கூட விளையாடு என்று கட்டளையிட சிரிப்புடன் தாயக்கட்டைகளை உருட்டினான் அழகன். அதில் ஒன்று என விழுந்திட சோவியை கட்டத்திற்குள் வைத்து விளையாட்டிற்குள் நுழைந்தான்.